ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தை மாதம் முடிவதற்குள் முருகப்பெருமானை நினைத்து வீட்டின் நிலைவாசலில் ஒரு முறை இதை செய்யுங்கள். என்ன வரம் கேட்டாலும் உடனே கிடைக்கும். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். பெரும்பாலான மனிதர்களுடைய வேண்டுதல் என்னவா இருக்குது? குடும்பம் சுபிட்சமா இருக்கணும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் நொடிகள் அண்டக்கூடாது, வீட்டுக்கு கண் திருஷ்டி படக்கூடாது, நிலைவாசல்ல குலதெய்வம் வாசம் வந்து செய்யணும், குலதெய்வத்துடைய அருளால குடும்பத்துல சந்தோஷம் வந்து நிலைத்திருக்கணும். கூடுமான வரைக்கும் இங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு குடும்பத்துக்கு கிடைச்சிட்டாலே வந்து போதும், அந்த குடும்பம் சுபிட்சம் பெறும். அதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. நம்மளுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க சுபிட்சம் பெறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்தா உங்க வீட்டுக்குள்ள தங்கியிருக்கக்கூடிய மொத்த கஷ்டமும் வீட்டை விட்டு வெளியில போயிடும். மகாலட்சுமி நிலையா வந்து உங்க வீட்டுல குடியேறிடுவாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நாள் கிழமை தேவை கிடையாது. உங்களுக்கு எப்ப வந்து நேரம் வந்து கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க வந்து செய்யலாம். காலை 6 மணிக்கு வந்து செய்யலாம், இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேல செய்யுங்க. ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அது எவர் சில்வர் தட்டு, பித்தளை செம்பு தட்டு எதுவா இருந்தாலும் சரி, அதை கொண்டு போய் நிலைவாசல் படிக்கு வெளியில வந்து வச்சிடுங்க. நிலைவாசலுக்கு முன்பா இந்த தட்டை வந்து வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு மாவிலை வைத்து அந்த மாவிலைக்கு மேல சுத்தமான மஞ்சள் தூளை வந்து பரப்பி அதுக்கு மேல ஒரு துண்டு சாதாரண கற்பூரம் வந்து வச்சுட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றி நிலைவாசல்ல இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் வாஸ்து தேவதையும் மற்ற நல்ல தேவதைகளையும் மனதில் வந்து நினைத்து எங்க வீட்டுக்குள் நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. கற்பூரத்தை ஏற்றும் போது குலதெய்வத்துடைய நாமத்தை 3 முறை வந்து சொல்லணும். உதாரணத்துக்கு பழனி Murugan குலதெய்வமா இருந்தா ஓம் பழனி தண்டாயுதபாணியே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லலாம். பழனி Murugan போற்றி போற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டுக்குள்ள செல்வ வளம் வந்து அதிகரிக்க வேண்டும். நிலைவாசலுக்குள்ளாக எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையக்கூடாது. அதற்கு நீதான் துணையாக இருக்க வேண்டும் முருகா அப்படின்னு சொல்லி முருகனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனமுருக பிரார்த்தனை வந்து நீங்க வந்து செஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம் கண்களை மூடி நிலைவாசலுக்கு முன்னாடி நின்று இந்த வழிபாடை வந்து செஞ்சுட்டு இந்த பிரார்த்தனையை நீங்க வச்சுட்டீங்கன்னாவே வந்து போதும், உங்களுடைய வீடு வந்து சுபிட்சம் வந்து பெருகும்.
வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் உடனே வீட்டை விட்டு வெளியில போயிடும். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். மா இலை உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் வெற்றிலையை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். பரிகாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கற்பூரமெல்லாம் எரிந்து தானாக வந்து அணைஞ்சதுக்கு அப்புறமா தட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வந்து எடுத்து பூஜை அறையில் வந்து வச்சிடுங்க. அடுத்த நாள் பூஜை அறை குப்பை பொருளோடு சேர்த்து இதையும் வந்து நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம். இந்த தை மாதம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த விசேஷ நாட்கள் வரக்கூடிய மாதம். தை மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே விசேஷ நாட்கள் தான். தை செவ்வாய்க்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய தை கிருத்திகை, தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம் Murugan க்கு மிக மிக விசேஷமான நாள். அதாவது முருக பக்தர்கள் 48 நாட்கள் விரதமிருந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா அது தைப்பூச விரதம் தான். அந்த நாட்கள்லாம் வரக்கூடிய இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு நாள், எந்த நாளில் வேணாலும், இந்த நாளில் தான் செய்யணும் இந்த நாளில் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. இந்த பரிகாரம் செய்வதற்கு நாள் கிழமை கிடையாது. உங்களுக்கு எப்போ வந்து நேரம் வந்து கிடைக்குதோ அந்த நாளில் காலையில் 6 மணிக்கோ இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலோ நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே வந்து போதும், நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் வெளியேறுவதை உங்களால் வந்து உணர முடியும். இப்போ தை மாதம் மட்டும்தான் இதை வந்து செய்யணுமா, மற்ற மாதங்களில் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் வந்து கிடையாது. எல்லா மாதத்துலேயுமே உங்கள் வீட்டில் இப்போ ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத கஷ்டம் வந்துட்டு இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மனசு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, இனம் புரியாத சோகம் வீட்டில் வந்துட்டு இருக்குது அப்படின்றப்போ இந்த கற்பூரத்தை ஏற்றி நிலைவாசல் படியில் குலதெய்வத்தை வந்து கூப்பிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். நிச்சயமாக துன்பம் வந்து தீரும். உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனமுருகி இந்த நிலைவாசல் பரிகாரத்தை இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளோ அல்லது உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வந்துட்டு வருதோ அந்த நேரத்தில் வந்து செய்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு வந்து கிடைத்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை வந்துட்டு ஏற்படும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து கிடையாது. உங்களுக்கு எப்போ பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனை வரக்கூடிய அந்த ஒரு நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்தாலே வந்து போதும், பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. செலவே இல்லாத மிக மிக எளிமையான பரிகாரம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம செய்யக்கூடியது. ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்பிக்கையோடு செய்ய வேண்டியது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செய்து உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளையும் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.